நம்மளுக்கு என்ன பர்சனலா தோணுதோ, நமக்கு இது பண்ணுனா கனெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுதா, இதை கையை விட்டு நான் வைக்கிறதே இல்லை. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சுகன்யா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லைக் 48 நாள் என்னோட சஷ்டி விரதத்தை வந்து நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கேன். அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் விரதம். நான் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்ததே கிடையாது. லைக் ஒரு சின்ன ஒரு நாள் விரதம் கூட இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. லைக் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் விரதமே நான் ரொம்ப வந்து லைக் பெருசாக இருந்துட்டேன். அதுவே வந்து எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்தது ஸ்டார்ட் பண்ணும்போதே. லைக் நம்ம முடிப்போமா முடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு விதமாக இருக்கும். பாதியிலே விட்டுட்டோம் அப்படின்னா அது லைக் நெகட்டிவிட்டியாக கூட வரும்ன்ற மாதிரி நம்ம மைண்ட்குள்ளே போகும் இல்லையா? ஸோ ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக 48 நாள் நான் தீபாவளி அப்போ கூட வந்து லைக் ரொம்ப கட்டுப்பாட்டாக என்னை வந்து நான் கொண்டுட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ அதனாலே நான் தீபாவளிலாம் இந்த டைம் செலிப்ரேட்டே பண்ணல. வீட்டுக்குள்ளே சமத்து பிள்ளையா இருந்துட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு தான் அந்த டே 27 சூரசம்ஹாரம் அப்படின்ற ஒன்று. அண்ட் நேற்று போய் குன்றத்தூர் முருகன் கோவிலில் போயிட்டு காப்பு கட்டிட்டு வந்தாச்சு. அண்ட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஒரு 4:30 ஆகுது. ஸோ இப்போ நம்ம குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு லைக் கோவில் போக போகிறேன். அண்ட் நான் மட்டும் தனியாக தான் போக போகிறேன். Because Chezhiyan எந்திரிச்சிட்டு அருண் இருக்கணும் வீட்டில். ஸோ அதனால் நான் தனியாக லைக் பீஸ்ஃபுல்லாக கோவில் போயிட்டு வர போகிறேன். இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குது அண்ட் லைக் இன்னைக்கு நம்மளோட டே வந்து எப்படிலாம் போக போகுது அண்ட் இந்த 48 நாளில் நான் என்னென்னலாம் வந்து ஃபேஸ் பண்ணேன், எனக்கு என்ன மாதிரியெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத இன்னைக்கு அப்படியே ஒன்றுனா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எப்படி என்னோட சஷ்டி வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. அண்ட் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளும் பிளான் பண்ணல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி மனசு ஒரு மாதிரி இருந்தது. சரி ஓகே நம்ம இந்த டைம் இருக்கலாம் அப்படின்னு. பட் இருக்கலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி எனக்குள்ள அவ்வளோ கொஸ்டின் இருந்தது, நம்மளால சக்சஸ்ஃபுல்லா 48 டேஸ் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுதான் நான் விரதம் அப்படின்னு இருக்கிறதே ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்ல எனக்கு தெரிஞ்சு. அதுவுமே இவ்வளோ பெருசா இருக்கேன் அண்ட் மோரோவர் செழியன் வேற இருக்காங்க, என்னால வந்து அதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. என்னோட இந்த 48 Days of Sashti விரதம் எப்படி இருந்தேன் அப்படின்னா நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாம அந்த மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. லாஸ்ட் 6 டேஸ் தான் வந்து கரும் விரதம் வந்து நான் இருந்தேன். டே 1 ஸ்டார்ட் ஆகும்போது சிறுவாபுரி போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு நான் என்னோட 48 days of the Sashti வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து ஐ மீன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி இதுல வந்து ஓம் சரவண பவ அப்படின்றது வந்து 108 தடவை வந்து எடுக்க லைக் எழுத ஆரம்பிச்சேன். பட் அதை வந்து நான் வந்து சிறுவாபுரியில தான் நான் போடுறேன் அப்படின்னு வேண்டினதுனால இன்னும் நான் சஷ்டி முடிஞ்சு இன்னும் நான் போகல. ஸோ அதனால அதை மட்டும் நான் வந்து என்கிட்ட தான் வச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நான் சிறுவாபுரி போகும்போது அதை வந்து நான் எடுத்துட்டு போவேன். இந்த 48 நாள்ல நான் பெருசா பார்த்தது வந்து அமைதி அப்படின்ற ஒண்ணு வந்து ரொம்ப சூப்பரா நான் பார்த்தேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வரும், எல்லாமே வரும். பட் இந்த 48 நாளும் அவ்வளோ அமைதியா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தது.
சொல்லுங்க சொல்லுங்க. தண்ணி வேணுமா? 1 second. Thank you. So morning ஒரு 6:35 6:45 அந்த ரேஞ்சில் கிளம்பிட்டேன். லைக் போகும்போதே லைட்டாக தூரிட்டு இருந்துச்சு. ரிட்டர்ன் வரும்போது செம்ம மழை. அண்ட் கோயிலில் இருக்கும்போது செம்ம மழை, நல்லா நனைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் அதனால தான் இப்போ வந்து ட்ரெஸ்ஸும் சேஞ்ச் பண்ணி வேறு ட்ரெஸ்க்கு மாறி இருக்கு. அண்ட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12:45 1 o'clock கிட்ட இருக்கும். மார்னிங்லேருந்து ஒரு 5 டைம்ஸ் கிட்ட நம்மளோட கந்த சஷ்டி வந்து படிச்சு முடிச்சிருக்கேன். ஒரு டைம் வந்து கோவிலில் படித்தேன், பேலன்ஸ் 4 தடவையும் வீட்டில் படிச்சிருக்கேன். இன்னும் நிறைய தடவை படிக்கணும்னு இருக்கேன். அண்ட் இன்னைக்கு ஒரு நாளைக்கு, மற்றபடி டெய்லி ஒரு நாளைக்கு லைக் ஒரு தடவை இல்லை 2 தடவை படிப்பேன். இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் நம்மளால எவ்வளோ தடவை முடியுதோ அவ்வளோ தடவை ஃபுல் எஃபர்ட் போட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நேற்று நைட் சுத்தமாக தூக்கமே வரல, என்னமோ தெரியல, மைண்ட்ல அது ஓடிட்டே இருந்தது. இன்னைக்கு எப்போ லைக் எப்படி வரும், எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கணும். ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால ஃபுல்லாக ஓடிட்டே இருந்ததா ஒரு 5 மினிட்ஸ் கூட சுத்தமாக தூங்கவே இல்லை. முந்தா நேற்று நைட்டு தூங்குறதோட இருக்கனால பாடி வந்து அப்படியே டயர்டாயிட்டே வந்துட்டு இருக்கு. அதுவும் இன்னைக்கு தான் செழியன் வந்து ஓவர் எனர்ஜியா வந்து வீட்டுல துரு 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 துருன்னு இருக்காங்களா, எனக்கு அதுலயே பாதி வந்து டயர்டா போயிட்டு இருக்கு. தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கனால பேட்டரி வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டே வந்துட்டே இருக்கு. ஸோ லைக் மத்தியானத்துக்கு மேலதான் லைக் சக்கரை பொங்கல் பண்ணலாம் சாமிக்கு படைக்கிறதுக்கு. லைக் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே அதை படையல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அது ஒண்ணுதான் இப்போ பிளான்ல இருக்கு. ஏன்னா மற்றபடி பண்றதுக்கு பாடி சுத்தமா டயர்டா இல்லை, லைக் பாடியில சுத்தமா எனர்ஜி இல்லை. ஸோ அதனால சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் மோரோவர் கண்டினியூஸா நம்ம ஒரு 3 டேஸா வந்து ஹெட் பாத் வேற பண்ணிட்டே இருக்கனால அது ஒரு பக்கம் சும்மாவே தலை குளிச்சா தூக்கம் வரும், இதுல அது வேற இருக்கு. அது இந்த கிளைமேட்டுக்கு பர்டிகுலரா பண்ணும்போது இன்னும் அப்படியே போயிட்டு இருக்கு. கட்டுப்படுத்தி முருகாக்காக அப்படின்னு சொல்லிட்டு டே போயிட்டே இருக்கு. அண்ட் இதை கையை விட்டு நான் வைக்கிறதே இல்லை, அப்படியே வச்சுட்டே சுத்திட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் தடவைக்கான இது வந்து லைக் ஒரு மாதிரி நல்லா இருக்கு, கொஞ்சம் புதுசா இருக்கு. அண்ட் நிறைய தலையெல்லாம் வலிக்குது ஒரு மாதிரி. இப்பவே என்னால நிக்க முடியல, பட் ஆனா அதுவுமே ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் டைமும் வந்து இதை விட கொஞ்சம் பெருசா பண்ணணும் அப்படின்றதுக்கு பார்க்கலாம். இப்ப போய் மறுபடியும் இதை படிக்க போறேன். அதுக்குள்ள சார் வந்து வந்துட்டாரு. என்னம்மா? ம் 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 சாப்பிடணுமா? இப்போ வா, இப்போ வா, சாப்பிடணும். நீ தெரியுறியா? சரி, முருகா சாமி கும்பிடுவோமா? முருகா சாமி கும்பிடுவோமா? ஏன்? முருகர் கும்பிடுவோம். ம் சாமி வெரி குட். சரி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு. சரி, பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
இவன் வந்து ஒன்ஸ் தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இறங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த டைம்ல நம்ம இறங்கணும்னு நினைச்சா கூட முடிய மாட்டேங்குது. இப்ப பாருங்க, இறங்கதான் ட்ரை பண்றேன், ஆனா வந்து இறங்க மாட்டேங்கிறாரு. சரி, ஓகே, பாய். நான் இன்னொரு தடவை இதை போய் படிக்க போறேன். அண்ட் பீரியட்ஸ் டைம்ல எப்படி சஷ்டி விரதம் இருக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நான் எப்படி சஷ்டி விரதம் இருந்தேன் பீரியட்ஸ் டைம்ல அப்படின்னா, சாமி ரூமுக்கு உள்ள மட்டும் போல. அண்ட் மோரோவர் இது என்ன ஃபர்ஸ்ட் சஷ்டி அப்படின்றதுனால நான் உள்ள போகாம வெளியில இருந்து, மத்தபடி வந்து நான் முருகரை நினைக்காத நாளும் இல்ல, முருகரை கும்பிடாத நாளும் இல்ல. நான் அன்னைக்கு கூட உட்காந்து 108 தடவை வந்து ஓம் சரவண பவ எழுதினேன். முக்கியமா அந்த 5 நாள் நான் நிறையவே எழுதினேன். ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து தனியா இருப்போமா, ஸோ அதனால வந்து நான் எழுத ஆரம்பிச்சது.
ஸோ ஃபைனலாக வந்து சூரசம்ஹாரமும் முடிஞ்சிருச்சு. டிவியில தான் பார்த்தோம். அண்ட் லைக் சால்ட், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு, சந்தனம் இதெல்லாம் போட்டு வந்து லைக் ப்ராப்பராக நம்ம லைக் கடலுக்கு போக முடியல அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து வீட்லேயே குளிச்சு முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து முருகருக்கு அகெயின் நம்ம வந்து பூ போட்டு அபிஷேகம் பண்ணணும். லைக் நம்மளால முடிஞ்ச பிரசாதம் வச்சு. ஸோ என்னால் வந்து ஒரு பிரசாதம் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அது வந்து சக்கரை பொங்கல் பண்ணோம். ஸோ இதுதான் இப்போ நான் அகெயின் வந்து லைக் கோவில் போக போகிறோம். சக்கரை பொங்கல் பிரசாதம் எடுத்துக்கோம் இல்லையா? ஸோ அதை எடுத்துட்டு கோவிலுக்கு போகிறோம். ஒரு ஒருத்தராக இப்போ குளிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து நான் வந்து சாமிக்கு படைச்சதுல இருந்து கொஞ்சம் வந்து நான் எடுத்து சாப்பிட்டுப்பேன். Because like நான் முன்னாடி சொன்ன மாதிரி குழந்தை இருக்கனால என்னால் சுத்தமாக முடியல மேனேஜ் பண்ணுறதுக்கு. அண்ட் மோரோவர் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுனால ஓரளவுக்கு நம்மளும் இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ நம்ம சாமிக்கு படைக்க போகிறோம் சக்கரை பொங்கல். ஸோ இதில் கொஞ்சம் நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே கோவிலுக்கு போயிட்டு ஒரு எங்களால் முடிஞ்ச ஒரு 4-5 பேருக்கு வந்து இந்த பொங்கல் வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் இங்கே வரணும். அதுக்கு முன்னாடி இங்கே போயிட்டு நம்ம காலையில் போட்ட பூ எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பூ போட்டு வெத்தலை வச்சு நம்ம வந்து லைக் வெத்தலை தீபம் போட்டு நம்ம சாமி கும்பிடணும். ஸோ அதுதான் இப்போது நம்ம லைக் அந்த வதம் செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கும்பிடுறது. ஸோ அதெல்லாம் பண்ணலாம். மாலை வந்து நிறைய பேர் வந்து மினி விளாக்ல கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் ஆக்சுவலி வந்து வடபழனி முருகர் கோவிலில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நான் விரதம் இருக்கேன் அப்படின்னா, அண்ட் நான் இப்போ சிறுவாபுரிலாம் போவேன் இல்லையா, ஸோ அந்த டைம்லாம் நான் விரதம் இருக்கேன் அப்படின்னா அந்த டைம் நான் இதை வியர் பண்ணிப்பேன். அண்ட் இது பர்டிகுலராக வந்து இப்படி வியர் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு எப்படி தோணுதோ அப்படி நான் மனசார இது பண்ணி நான் வியர் பண்ணிப்பேன். ஸோ நம்மளுக்கு என்ன பர்சனலாக தோணுதோ, நமக்கு இது பண்ணுனா கனெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுதா, ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து பீரியட்ஸ் டைமில் போடலாமா, பீரியட்ஸ் டைமில் போடக்கூடாதா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஸோ it's up to உங்களோட விஷ். ஸோ எனக்கு இது எப்படிலாம் போடணும்னு தோணுதோ அப்படிலாம் நான் போட்டுட்டு லைக் என் கூடவே வச்சுருப்பேன்.
அண்ட் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல கேட்டிருந்தீங்க, லைக் 48 நாளும் செருப்பெல்லாம் போட்டிருந்தீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அஃப்கோர்ஸ் நான் செருப்பெல்லாம் போட்டிருந்தேன். லைக் அந்த அளவுக்கு கடும் விரதம் அப்படின்றது வந்து அது வந்து ரொம்ப கடும் விரதமா நான் பாக்குறேன். ஸோ அந்த அளவுக்கு நான் இருக்கல. மேபி நெக்ஸ்ட் இயர் நான் அதை ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். அண்ட் நான் ஸ்லிப்பர் எல்லாம் போட்டிருந்தேன். இந்த 6 நாளுமே நான் ஸ்லிப்பர் போட்டு தான் விரதம் இருந்தேன், காப்பு கட்டுனாலுமே. ஸோ அதுதான் சொல்றேன் இல்லையா, நம்ம மனசுக்குன்னு ஒண்ணு தோணும். எனக்கு இந்த வருஷம் இதை என்னால கம்ப்ளீட்டா பண்ண முடியும்னு என் மனசுக்கு தோணுனதுனால இதெல்லாம் நான் பண்ணினேன். இதை நான் கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் பண்ணுவேன். And thank you so much எல்லாருக்குமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட். குழந்தைய வச்சு நீங்க எப்படி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவர் பார்த்து பாருன்ற ஒரு நம்பிக்கையில நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரியே வெற்றிகரமா வந்து லைக் நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நான் காப்பும் கழட்டி இருப்பேன். கண்டிப்பா எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருப்போம் அப்படின்றத நான் நினைச்சிட்டு இந்த வீடியோ முடிச்சு.